அனைவருக்கும் வணக்கம். OPTION TRICKY TRADE channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்மளுடைய கட்டண பயிற்சி துவங்குகிறது. அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ள வாட்ஸ்அப் செய்யுங்க. Nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு பதிவு செய்து தகவல் பெற்றுக்கொள்ளலாம். எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். உங்களுக்கான கற்றல், உங்களுக்கான முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் தான் வெற்றி உண்டாக்க முடியுமே தவிர எங்களால் இணைவதால் அல்ல. இன்னைக்கு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி சந்தை எப்படி துவங்க வாய்ப்பு அப்படின்னு கிஃப்ட் நிஃப்டி பார்க்குறோம். இப்போ கிஃப்ட் நிஃப்டி வந்து இருபத்தி மூணு எட்நூற்றி மூணில் வர்த்தமாயிட்டு இருக்காங்க. இது ஒரு இன்சைடு ஓப்பனிங் நம்மளுக்கு தென்படுகிறது. எப்போவுமே சந்தையை இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஒரு நூற்றி ஐம்பது புள்ளிகள் ஒரு ஏற்றம். பேங்க் நிஃப்டி வந்து இரநூத்தி அறுபத்தி நாலு புள்ளிகள் ஏற்றத்தில் முடிச்சிருக்காங்க. எப்போவுமே ஒரு சந்தைக்கு ஒரு தலைமை, அதாவது நீங்கள் ஏதாச்சும் ஒரு குழு வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த குழுவுக்கு தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த தலைமை பொறுப்பு தான் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குழுவையே லீட் பண்ணுவாங்க. அதுபோல் நிஃப்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இதற்குள்ள இது ஒரு குழுவாக எடுத்துக்குவாங்க. இந்த குழுவுக்குள்ள ஐம்பது பேர் உறுப்பினராக இருக்கிறாங்க. அப்போ அந்த உறுப்பினரில் யார் வந்து தலைமை பொறுப்பில் இருக்காங்களோ அதுதான் வெயிட்டேஜ் அப்படிங்கிறது. அப்போ அதையவே லீட் பண்ணக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போது இது வந்து ஒரு கூட்டணி. இப்போ நம்ம வந்து இப்போ தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் கூட்டணி ஆட்சியா, மெஜாரிட்டி இருக்கா அப்படின்லாம் இப்போ சொல்லுவோம். அப்போ அது போல் இது கூட்டணினால் இந்த லீடு கிடச்சிருக்கா இல்லை தனி மெஜாரிட்டியில் லீடு கிடச்சிருக்கா அப்படிங்கிறத முக்கியம். அப்போது சந்தையை வந்துட்டு ஒரு கூட்டணியில் ஒரு விஷயம் இருக்கிறத விட தனியாக ஒரு ஆளுமையில் இருக்கிறதா ரொம்ப முக்கியம். அந்த தனி ஆளுமையை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா சந்தை நம்மளுக்கு அந்த இடத்துல நம்மளுக்கு இன்றைக்கி சப்போர்ட்டாக இருக்குமா, ரெசிஸ்டன்ஸாக இருக்குமா, இல்லை லீட் பண்ணி போகுமா அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எளிதாக புரிஞ்சுக்கலாம். எப்போவுமே இந்த கான்ட்ரிபியூஷன் டு இண்டெக்ஸ் யார் லீட் பண்ணுறா அப்படிங்கிறது தான் இதனுடைய தத்துவமே. நேற்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், ஹெவி வெயிட்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹெவி வெயிட்டேஜ் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் முதல் இரண்டு மூன்று இடத்துல இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஹெவி வெயிட்டேஜ் அப்படின்னா இப்போ ரிலையன்ஸ், ஐசிஐசிஐ பேங்க் இவங்க வந்துட்டு லீட் பண்ணியிருக்காங்க. அப்போ இவங்க ஒரு ஹெவி வெயிட்டேஜ் இருக்கிற நிறுவனம் வந்துட்டு ஒரு நல்ல சதவீதத்தின் அடிப்படையில் இருக்கிறாங்க அப்படின்னா அவ்வளவு எளிதாக சந்தையை விட்டு கொடுக்க மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு குறிப்பை நீங்கள் வந்து நோட் பண்ணி பார்க்கணும்.
இப்போ சந்தை வந்துட்டு ஒரு சின்ன ஒரு கேப் டவுன், ஒரு ஐம்பது புள்ளி நூறு புள்ளி ஒரு டவுன் காமிக்கிறாங்க அப்படிங்கும்போது அதில் இந்த மாதிரி ஹெவி வெயிட்டேஜ் ரிலையன்ஸ், உங்களுக்கு வந்து Infosys, State Bank, H D F C bank, அந்த மாதிரி ஒரு ஹெவி வெயிட்டேஜ் இது நீங்கள் வந்து உங்களுடைய பார்வையில் பார்த்து பழகணும். இப்போ இங்கே டவுனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், M and M, H D F C bank, Tata Steel, Titan company. இல்லை ஹெச்டிஎஃப்சி பேங்க் மட்டும்தான் ஒரு வெயிட்டேஜ், ஆனால் அது ஒரு பெரிய சதவீதம் இறங்கலை. ஆனால் அதற்கு நிகராக பாருங்கள், நம்மளுக்கு இப்போ இந்த கடைசி ஒரு மூணு நாலு இடத்த பாருங்கள். இது பதினாறு, இது பதிமூணு, இருபத்தொம்போது, முப்பத்தஞ்சு, நாற்பத்தொன்று, நாற்பத்தேழு, ஐம்பத்தி ரெண்டு. அப்போது இந்த முதலில் இருக்கக்கூடிய ஆறு நிறுவனங்களை நீங்கள் எடுத்துட்டா அவங்களுடைய கூட்டுத்தொகைங்கூட இதில் சரி பகுதி வரல நிஃப்டியோடது. அப்போது தலைமை இவங்க வந்து ஒரு மெஜாரிட்டியாக இவங்க எல்லாம் நீங்கள் பத்து பேர் அடித்தாலும் நான் ஒருத்தனே தாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி இந்த நிறுவனம் காட்டுது. அப்போது இந்த இடத்துல நேற்று சந்தையை அவ்வளவு எளிதாக விட்டு கொடுத்துருக்குமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியோடு நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதனை பற்றி புரிதல் ஏற்படும். அப்போது மார்க்கெட் வந்து ஒரு அப்சைடு போகிறாங்க. அப்போ அப்சைடு போகும்போது ஒரு ஹெவி வெயிட்டேஜான நிறுவனங்கள் இந்த இடத்துல இல்லை அப்படின்னா என்ன நடக்குது? ஒரு ஹெவி வெயிட்டேஜான நிறுவனம் இருக்கும்போது என்ன நடக்குது? இப்போ சந்தை டவுன் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த டவுனை கண்டினியூ பண்ணிட்டு போகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதுக்கு ஒரு ஹெவி வெயிட்டேஜ் நிறுவனம் இங்கே தேவை. அப்போ அந்த ஹெவி வெயிட்டேஜ் நிறுவனம் இருக்கா, எத்தனை இருக்குது, எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் கூர்ந்து கவனித்து ஆய்வு செய்து இதில் ப்ராபபிலிட்டி நம்ம நினைக்கிறது அதிகமாக நடக்கிறதுக்கு இந்த இடத்துல வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற குறிப்பை நீங்கள் பார்த்தால்தான் சந்தை பற்றி புரிதல் ஏற்படும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போ நிஃப்டி இன்னைக்கு வந்துட்டு weekly contract and monthly contract, weekly கான்ட்ராக்டே சொல்லக்கூடாது, மந்த்லி கான்ட்ராக்ட் தான். மந்த்லி கான்ட்ராக்ட் க்ளோசிங் இருக்குது. அப்போ இதனுடைய தாக்கம் என்ன அப்படின்னு பார்க்கணும். இருபத்தி நாலாயிரம் கால், இருபத்தி மூணு எட்நூறு கால், இருபத்தி மூணு எழுநூறு புட் கொடுத்துருக்காங்க. அப்போ சண்டை வந்துட்டு இருபத்தி மூணு எழுநூறுலேருந்து இருபத்தி நாலாயிரம் இருபத்தி மூணு எட்நூறு இந்த கால், இது ஒரு புட் ஆப்ஷன். இவங்க ரெண்டு பேர் கால் ஆப்ஷன் வந்துட்டு போட்டி போடுறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மத்தியான இடம் இருபத்தி மூணு எழுநூற்றி ஐம்பது, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் உண்டான மத்தியான இடம் இருபத்தி மூணு எட்நூற்றி ஐம்பது. அப்போ இருபத்தி மூணு எழுநூற்றி ஐம்பதுலேருந்து இருபத்தி மூணு எட்நூற்றி ஐம்பது வரை சந்தை வந்துட்டு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறார்கள். அப்போ இந்த இடங்கள் ரொம்ப முக்கியம். இந்த ஒரு புட் ரெண்டு கால் இருக்கிறதுனால கால் ஆப்ஷன் அப்படிங்கிறது ஒரு நாக் அவுட் மேட்சாக இருக்கணும் அப்படின்னா சந்தை மேல் நோக்கி போக வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படின்னா ஓப்பனுக்கு மேலேயும் எஸ்டர்டே ஹைக்கு மேலே சந்தை இருந்தால் நிலை பெற்றால் நிலை பெற்றாலுங்கும் போது கேள்விக்குறி உண்டாகும். எத்தனை நேரம்ன்ட்டு, எத்தனை நேரமாக இருந்தாலும் அதற்கு மேலே இருந்தால் மட்டும்தான்.
அப்போ இதனை முடிக்க முடியும். அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு ஹெவி வெயிட் நிறுவனம் உங்களுக்கு கான்ட்ரிபியூஷனில் இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். அந்த ஹெவி வெயிட் கான்ட்ரிபியூஷன் இருக்கிற நிறுவனம் இருக்குது அப்படின்னா அவ்வளவு எளிதாக விட மாட்டாங்க. அப்படியே ஹெவி வெயிட் நிறுவனம் இருந்தால் அதை விட இறங்கக்கூடிய நிறுவனம் அந்த கீழ் முகத்தில் இருக்கணும். அப்போ கீழ் முகத்தில் ஒரு பெரிய இறங்க முகமான நிறுவனம் இல்லாமல் ஏறு முகத்தில் ஒரு வெயிட்டேஜ் நிறுவனம் இருக்குன்னா அதுக்கு ஒரு தன்மை. அப்போது ஒரு ஹெவி வெயிட்டேஜான நிறுவனம் இல்லாமல் இறங்கக்கூடிய நிறுவனம் அதிகமாக இருக்குன்னா அதுக்கு ஒரு தன்மை. இப்போ இதை நீங்கள் பிரித்து பார்த்து ஒரு ஸ்ட்ராட்டஜி உங்கள் கையில் நீங்கள் பில்ட் பண்ணணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு implied volatility எப்படி இருக்குன்னு பார்க்கணும். implied volatility பொறுத்தவரை நம்மளுக்கு ஒரு பன்னிரெண்டு பதினாறு, அதாவது ஒரு இம்பேலன்ஸ்டு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியாக இருக்குது. அப்போ இம்பேலன்ஸ்டு வாலட்டிலிட்டி இருக்கும்போது நம்ம சந்தையில் ஏதேனும் சின்ன தாக்கம் இருப்ப ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். பேங்க் நிஃப்டி அடுத்த கான்ட்ராக்ட் நம்ம போடுறோம். இதில் அவங்க போட்டியாளர்களை நம்ம பார்க்கணும். ஏன்னா நேற்றைய தினம் மந்த்லி கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சு, இனி ஃப்ரெஷ் கான்ட்ராக்ட் தான் இப்போ இருக்குது. அப்போ அதனை நம்ம பார்க்கணும். இப்போ ஜூலை மூன்று கான்ட்ராக்ட் போடும்போது ஐம்பத்தி மூவாயிரம் கால், ஐம்பத்தி ரெண்டு ஐநூறு புட், ஐம்பத்தி ரெண்டு. அப்போ ஐம்பத்தி ரெண்டு ஐநூறு புட் கால் தான் நம்மளுக்கு வந்து லீட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. அப்போ ஐம்பத்தி ரெண்டு ஐநூறை மையமாக வைத்து நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் பில்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏதுவாக இருக்கும். ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஜூலை மூன்று இதுவும் ஒரு இம்பேலன்ஸ்டு இருக்குது. கால் சைடு பன்னெண்டும் புட் சைடு இருபது இருக்குது. அதனால் வந்துட்டு ஏதேனும் ஒரு தாக்கம் ஏற்பட அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. ஜாக்கிரதையாக வியாபாரம் செய்யுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.